நான் கொலை குத்து நடக்குது, கெஞ்சா நிறைய நிறைய கெஞ்சாகுது. ஆ பிராந்திங்க நிறைய குடிக்கிறாங்கோ. இது இந்த ஆட்சி சரி கிடையாது. அடுத்து வந்து எடப்பாடி வரணும்.
குழந்தைங்கள வந்து அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது.
எடப்பாடி அவர் வந்தால் நல்லா செய்கிறாரு.
ஊரில் கெஞ்சா நிறைய நிறைய நடக்குது. பசங்க படிக்கிற பசங்க பச படிக்கிற பசங்களே கெஞ்சாவுக்கு தான் போகிறாங்களா கண்டி பசங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பொம்பளைங்க வெளியில் போனால் கூட ப பசங்க தெத்திக்கின்னு வரானுங்க கெஞ்சா சாப்பிட்டு. இதே எங்கள் ஊர்லேயே நடந்தது. இப்போ ஒரு நாலு நாளுக்கு முன்னே நடந்துருக்குது இது. அவர் வந்தால் தான் எங்களுக்கு பாதுகாப்பு. எடப்பாடி edapadiyar தான் வரணும்.
எடப்பாடி வந்தால் தான் எங்களுக்கு பாதுகாப்பு.
அவருக்கு என்ன இலவச பஸ்ஸுன்னு கொடுக்குறாரு. இலவச பஸ்ஸில் வரும்போது அதில் மட்டும் கெஞ்சா போட்டு வராத வராங்களா? அதுலேருந்து ஆம்பளைங்க கெஞ்சா அடிச்சிட்டு வராங்க, உராசுறாங்க ஆள் மேலே.
சின்ன சின்ன பசங்களாக வந்து அதை பார்த்துட்டு
இதுதான் உண்மைதான். இது இன்னைக்கு இன்னைக்கு வந்து பசங்களுக்கு வந்து ஒரு லேப்டாப் இல்லாமல் என் பிள்ளைங்களே நான் படிக்க வைக்கிறேன். இன்னைக்கு லேப்டாப்பு கிடையாது. edapadiyar தான் வரணும் எங்களுக்கு.
வரணும். எங்களுக்கு நல்லது அவர் தான் செய்வார். எங்களுக்கு கஞ்சா இந்த பிராந்தி எல்லாம் ஒழிக்கணும். ஒழிச்சாதான் ஒரு ஒரு குடும்பம் அதால் தான் கெடுதே. சின்ன சின்ன பசங்க இதாலேயே குடும்பம்லாம் கெட்டு போகுது. எங்களுக்கு அந்த கஞ்சா ஒழிக்கிறது இதை ஒத்து வைக்கணும் எங்களுக்கு. இந்த இவர் அடுத்தது எடப்பாடி தான் வரணும் எங்களுக்கு.
பாதுகாப்புன்றதே இல்லை. குழந்தைங்கள தனியாக அனுப்புறதுக்கு கூட பயமாக இருக்குது. எனக்கும் ரெண்டு பெண் குழந்தைங்க தான் இருக்குது. த தனியாக அனுப்புறதுக்கே, ஸ்கூல் அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது. கூடவே போயிட்டு கூடவே போய் கிழி கூட்டின்னு வர வேண்டியதாக இருக்குது. அந்த அளவுக்கு இப்போது இதுவே சரியில்லை. நம்ம தீமை நம்ம அண்ணா திமுக ஆட்சி வந்தால் தான் எல்லா பாதுகாப்பும் இருக்கும்.
குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு தேவையான ஒரு இது.
அடுத்துனா எடப்பாடி சார் தான் வரணும்.
இப்போ லேப்டாப் கொடுத்துருந்தாங்க குழந்தைங்களுக்கு படிப்புக்கு, அதுவும் இல்லை. ஸ்காலர்ஷிப் போட்டிருந்தாங்க, அதையும் போடல. எந்த வசதியுமே இல்லை பிள்ளைங்களுக்கு. அவருன்னா எல்லா சலுகையும் கொடுத்தாரு. அதுக்காக அந்த அவர் வந்தால் நல்லாயிருக்கும் ஆட்சின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அதுங்களும் கொடுக்கல. அதுக்கப்புறம் கல்யாண காசு போட்டிருந்தாங்க, அதுவும் கேன்சல் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே த தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதுதான் எடப்பாடி சார் வந்தாருன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக பண்ணுவார். அம்மா அம்மா ஆ பெண்கள் பாதுகாப்பு எங்களுக்கு தேவை. அதனால் எங்களுக்கு அவர் வந்தாருன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
பாதுகாப்பு எதுவுமே இல்லை எங்களுக்கு. மெயின் வந்து பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பு இல்லை. எடப்பாடி வந்தாருன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த ஸ்டாலின் என்ன சொன்னார்? ஃபஸ்ட்டில் டிகிரி இருக்கிறவங்களுக்கு வேலை தரேன்னு சொன்னார். ஃபஸ்ட்டு டிகிரி இருக்கிறவங்களுக்கு அதுவும் தரல. எவ்வளோ படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க எங்கள் பசங்கெல்லாம்.
எடப்பாடி உட்காந்தா எனக்கு நல்லாயிருக்கும்.
jayalaitha அம்மா தான் ஆட்சி தான் வரணும். அந்த எடப்பாடி அவர் தான் வரணும். அந்த இரட்டையால் ஆட்சி தான் வரணும்.
இப்போ இவங்க பண்ணுறது ஆட்சி சரியில்லைண்ணா. ஒரு எங்கே பாரு ஒரே கஞ்சா குடிச்சிட்டு ஒரு சண்டை, அடிதடி, வெட்டு குத்து, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மகளிருக்கு பாதுகாப்பு இல்லை. இவர் வந்தால் நல்லா இருக்குண்ணா. எடப்பாடி தான் வரணும்.
சட்ட ஒழுங்கெல்லாம் சரியில்லாத தான் இருக்குது இப்போ. இப்போதைக்கு இந்த ஆட்சியிலே சரி கிடையாது. நேற்று கூட திருத்தணியில் ஒரு எப்படி நடந்தது பார்த்தீங்களா? நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க எவ்வளோ பயங்கரமாக நடந்தது. கத்தறான் ஐயோ குய்யோன்னு அப்போ கூட விடலை. கஞ்சா அடிச்சிட்டு இந்த போதை எல்லாம் ரொம்ப அட்டூழியம் நடக்குது. நடக்கிறதெல்லாம் ரொம்ப அக்குறமான கொலைலாம் நடக்குது.
அதான் முதலமைச்சர் எடப்பாடி வந்தால் நல்லாயிருக்கும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைப்பா, பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு. அராஜகம் தான் அதிகமாக இருக்குது எங்களுக்கு. எடப்பாடி வந்தால் நல்லா இருக்கும் தான் எங்களுக்கு. எங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரு. பெண்களுக்கு கல்யாணத்துக்கு எல்லாம் உதவி பண்ணியிருக்கிறாங்க. அம்மா ஆட்சி நல்லா தான் நடந்துச்சு. நான் உதவி பெற்றிருக்கிறோம். அதனால அந்த அம்மா ஆட்சியில் நாங்கள் உதவி பெற்றிருக்கிறோம்.
பெண்களுக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க? எங்கே பார்த்தாலும் கொலை, கொ திருடு. வீட்டில் ஒண்டியாக தனியாக விட்டுட்டு போக முடியல, வீட்டை பூட்டிக்கின்னு. மறுநாள் பார்த்தா இத்தா காணோம் அத்தா காணோம், இதுதான் நியூஸ் ஓடின்னு இருக்குது. என்ன பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க பெண்களுக்கு? ஆ,
அடுத்து யார் வரணும்?
edapadiyar தான் வரணும்.
எங்களுக்கு edapadiyar தான் வரணும்.
யார் வரணும்? எடப்பாடி தான் வரணும்.
ஆனால் எடப்பாடி வர்றது நல்லது தான், சந்தோஷம் ஒன்றும் கிடையாது.
என்னை பொறுத்தளவு எடப்பாடி வரணும். அவர் வந்தால் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அம்மா எப்படி வழி நடத்தினாலும் அதே மாதிரி இவரும் வழி நடத்துவார்.
தெரியுதா இப்போ யாருக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு தெரியுதான். என்ன இதே ஆட்சி இருக்கக்கூடாது, ஆட்சி மாறணும் முதல்ல. இன்னொரு விஷயம் இப்போ
உங்களுக்கே தெரியும், கேள்வி கேட்குற உங்களுக்கே தெரியும். நேற்று கூட பார்த்தீங்கன்னா திருத்தணியில் என்ன நடந்துன்னு சொல்லிட்டு சின்ன பசங்க கிட்டலாம் கத்தி இருக்கு. அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவங்க பார்க்குறாங்கன்றது இப்போ ரீல்ஸ் போடுறாங்க. அதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ சும்மா விளையாட்டுக்கு வெட்டுறவங்க நாளைக்கு வேறு என்ன ஒரு சின்ன பிரச்சனைனா சும்மா கெத்துக்காக வெட்டி இன்னும் நாலு அதை பார்த்து இன்னும் நாலு பேர் கெட்டு போவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடவடிக்கையாக பண்ணணும். ஐயா வருவாருங்க, எடப்பாடி ஐயா வருவார். ஆமாம், ஏன்னா விவசாயத்துக்கு முன்னுதாரணமாக இருக்கார். ஸோ கண்டிப்பாக அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
எடப்பாடி வந்தால் தான், அதிமுக வந்தால் தான். வந்தால் அந்த சட்டம் ஒழுங்கெல்லாம் சரி பண்ணுவாங்க.
முதல்ல இவர் தான் வரணும். நாட்டுக்கு நல்லது நல்லது வரணும்னா எடப்பாடி தான் வரணும்.
இவர் எடப்பாடி அவர் வந்தால் பாதுகாப்பு தான். எடப்பாடி வந்தால் எங்களுக்கு பாதுகாப்பு தான். பொம்பளைங்களுக்கு மகளிருங்களுக்கும் நல்லது தான். ஆனால் அவரெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டார். இவர் நல்லது தான் செய்வார். சாலினியா வீட்டில் இருக்கிறதெல்லாம் அழிச்சிட்டு எடுத்து போய் குடிக்கிறானுங்களா ஆம்பளைங்க, அதுதான், வேற எதுவுமே இல்லை. எங்கேயாவது பொம்பளைங்களுக்கு எவ்வளோ கொடுமையெல்லாம் நடக்குது அந்த ஆட்சி. இந்த ஆட்சியில் இப்போ இதெல்லாம் நடக்கலை.
குத்து கொலையை நடந்தாலும் எதுவும் பாதுகாப்பு கிடையாது. பொம்பளைங்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. எதுக்கும் வந்து யாரும் வந்து தடுக்கலை. போலீஸ்காரங்களும் வந்து என்ன ஏதுன்னு நீதி விசாரிக்கலை. பொம்பளைங்க ரொம்ப இதுவாக இருக்கிறோம். குடியை ஃபஸ்ட்டு ஒழிக்கணும். கெஞ்ச அடிக்கிறானுங்க, வெட்டு குத்துன்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துக்கின்னு திரியிறானுங்க. பொம்பளைங்க நடமாட முடியல. அதான் என்னங்க. ஆ, அவர் வந்தாக்கா எங்களுக்கு கொஞ்சம், எடப்பாடி வந்தாக்கா எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்.
திமுக பாதுகாப்புல எடப்பாடி சார் வந்தாருன்னா எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். குடி நிறுத்துவாங்க மெயின். குடிங்க தான் எங்களுக்கு மெயின் முக்கியமே. மற்றது எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. எங்களுக்கு குடி நிறுத்தினா ஒயின் ஷாப் மொத்தம் கடை மொத்தம் அடைக்கணும். அது என்ன பண்ணுவாங்களோ எங்களுக்கு தெரியாது.
தலைவர் தான் வரணும், எடப்பாடி சார் தான் வருவார்.
இது பசங்க படிக்கிறாங்க, ப்ளஸ் டூ படிக்கிறாங்க, லேப்டாப் தரல, எதுவுமே தரல. மகளிர் சுய உதவி குழுன்னு சொல்கிறாங்க, அதுலேயும் எதுவுமே நடக்கலை. பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு இல்லாத இருக்குது. முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பு இல்லை. அங்கங்கே கெஞ்சா குடி போதை எல்லா இடத்துலையும் இதே தான் இருக்குது. தனியாக நடந்து போக முடியல, அங்கங்கே குடிச்சிட்டு ஊந்து கிடக்குறாங்க, இதே தான் இருக்குது. ஆ எடப்பாடி ஐயா தான் வரணும். எடப்பாடி தான் அவர் தான் வரணும், ஐயா தான் வரணும். அவர் வந்தால் எல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
திமுக ஆட்சியில சொல்லவே வேணாம். இதுல மட்டும் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. அம்மா இருக்கும்போது தாலிக்கு தங்கம் எல்லாமே கொடுத்தாங்க. இப்ப அம்மா போன பிறகு எங்களுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. மாசம் ஆயிரம் ரூபாய் வந்து அது நேத்துக்கு எங்களுக்கு.
இளைஞர்கள் அப்படியே வேலை எந்த எந்த இடத்துலையுமே வேலை வாய்ப்பு எங்களுக்கு எங்கேயுமே கிடைக்கல இந்த திமுக ஆட்சியில். அவங்களே தான் வந்து எந்த ஒரு பிஸ்னஸுக்கு லேண்டு விஷயமும் சரி, எந்த ஒரு கட்ட பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களா தான் இருக்காங்களே. எந்த கம்பெனிஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே அவங்க தான் இருக்காங்க. சட்ட அதான் நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்களே, மக்களே பார்த்துட்டு இருக்காங்களே சட்ட ஒழுங்கை பற்றி. அங்கங்கே இப்போ கரூரில் நடந்த சம்பவம் அதெல்லாம் வந்து யாரோட பிரச்சனை? அவங்களோட பிரச்சனை தான். போலீஸ் காவல் நிலையம் அது மாதிரி பண்ணுறதுனால தான் பிரச்சனை. இப்போ வந்து எடப்பாடி ஆட்சியில் வரணும் எங்களுக்கு, அவ்வளோதான். ஏன்னா எடப்பாடி ஆட்சி வந்தோன்னா இளைஞர்களுக்கு வந்து இன்னும் நாங்கள் இன்னும் உற்சாகமாக நாங்கள் எல்லா வேலையும் செய்வோம். இன்னும் உற்சாகமாக எல்லாத்தையுமே நாங்கள் ப நம்ம படிப்பு எஜுகேஷன்லேருந்து நாங்கள் வந்து விளையாட்டுலேருந்து மொத்தமாகவே நாங்கள் வந்து இன்னும் நாங்கள் டெவலப் ஆவோம் தமிழ்நாட்டிலேருந்து எடப்பாடி வந்து வந்தால்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.